இந்த ஊழலை எதிர்த்து பேசுறது, லஞ்சத்தை எதிர்த்து பேசுறது இப்போ ஒரு பெருமை. எங்க பார்த்தாலும் கரப்ஷன், எங்க பார்த்தாலும் ஊழல். எந்த தொலைக்காட்சி திருப்பினாலும் மண்டை ஓட்டுக்குள்ள மூணு மூளை வச்சிருக்கவங்களா இருக்கான். மூணு மூளை வச்சிருக்கான் ஒருத்தனும். ஆக்சுவலி this problem is, ஒரு நாள் தொலைக்காட்சியிலேருந்து பேசிட்டு கீழே வரும்போது தேஞ்ச செருப்போட நிற்பான், வச்சு விளாச்சி விட்டுருவான். ஒரே கருத்து, ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம்னு எதிர்த்து பேசாதான்னு எவனும் இல்லை. எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் புரியல, எல்லாருமே ஊழலை எதிர்க்கிறோம், எல்லாருமே லஞ்சத்தை எதிர்க்கிறோம், அப்ப யாரா கொடுக்குறா, யாரா வாங்குறா? பதில் இதுக்கு பேர் தான் கர்மம். இதை தொடக்க வேண்டியது நம்ம கடமை. புரியுதா? இப்ப நாம எங்க இருக்கிறோம்னா சுடுகாட்டு பொட்டல்ல இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஆள் இருந்து ஆண்டுகிட்டு இருந்துச்சு, இப்ப சமாதி ஆட்சி செய்யுது. எவன் போனாலும் ஒரு அடி அடிக்கிறான். எதுக்குடா அடிக்கிறீ, சொல்லிட்டு அடிங்கடா. எவன் போனாலும் விழுந்து விழுந்து கும்பிடுறான். அட பாவிகள், அந்த கடற்கரை செஞ்ச பாவத்துக்கு என்ன கொடுமைடா அது, என்ன கொடுமை. ஒரு மானங்கட்ட ஒரு இனத்துல பிறந்துட்டு சை, எதை நினைக்கிறது? வள்ளுவன் பிறந்துட்டான், என் மூதாதைகள் ஆக சிறந்த என் ஆன்றோர்கள் சான்றோர்கள் என் இன மூதாதைகள் இருந்திருக்கிறார்கள் என்று பெருமைப்படுவதா? அடிமை தேசினத்தின் உரிமைக்கு போராடுகிற ஒரு புரட்சியாளன் இந்த இனத்தில் பிறந்துட்டான், பிரபாகரன் என்ற பெருமகன் என்று பெருமைப்படுவதா? என்ன கஷ்டப்படுறாங்க யோசிச்சு பாருங்க. ஒரே இடத்துல ஒட்டு மொத்தமா அடைஞ்சு கிடந்தாலும் சரி, பொண்டாட்டிய பார்க்காம ஆத்தாளப்ப பார்க்காம பிள்ளை குட்டிய பார்க்காம நம்ம இருந்தாலும் சரி, என்ன அவமானம் நேர்ந்தாலும் சரி, எப்படியாவது பதவிக்கு வந்து இந்த மக்களுக்கு உதவிடணும், வேலை செஞ்சிடணும்னு இருக்காங்க பாருங்க. எப்படி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க நீங்க பாருங்க. எவ்வளவு கஷ்டம் யாருக்கு? நமக்கு வேலை செய்யத்தான், நமக்கு சேவை செய்யத்தான்.